நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் மைந்தன் என்ற உறவில் ராமன் உங்கள் திருவடிகளை வணங்குகிறான் மன்னர் என்ற முறையில் உங்கள் விருப்பம் போல் நடக்க வந்திருக்கிறான் கட்டளையிடுங்கள் ராமா சபையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களும் அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் ஏகமனதாக இன்று எடுத்த முடிவுப்படி அன்பும் பண்புகளும் அமைந்த உனக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் நிச்சயித்திருக்கிறது சிறப்பான உன் குணங்களை ஆராய்ந்து சபை கூடி எடுத்த முடிவு நேர்மையாக ஆட்சி செய்வாய் என்று எதிர்பார்க்கிறது மக்களை நீ மதிக்கின்ற காரணத்தால் ராஜ பதவியின் ஏற்றால் நாட்டின் அமைதிக்கும் அனைத்து மக்களின் வாழ்வுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது உன்னுடைய வீரத்தின் துணையால் நாடு பயமின்றி இருக்கும் ஆகையால் நீ யுவராஜ பதவியை ஏற்றுக்கொண்டு அந்த பதவியை பெருமைப்படுத்து முனிவரே மறுத்துச் சொல்வதற்கு மன்னியுங்கள் முடிவெடுத்தது சரியல்ல என்பது எனது தாழ்மையான கருத்து அன்புக்குரிய தந்தை அவருடைய நேர்மையால் ஆட்சி செய்து ஆண்மையாளராக மூவலகத்திலும் தன்னை பேச வைத்திருக்கிறார் இப்படி ஒரு சாதனையாளர் கீர்த்தி மிக்கவர் இருக்கும் போது அந்த பதவியில் அமரும்படி என்னை வற்புறுத்துவதா மன்றம் எப்படி முடிவெடுத்தது என் தந்தை இன்றுவரை இந்த மக்களை தன் மக்களை விட அதிகமாக நேசித்து வருகிறார் அவருடைய திருவடிகளில் என்னை அர்ப்பணித்துக் கொள்வேனே தவிர மன்னரின் ஸ்தானத்தில் அமர மாட்டேன் இந்த அயோத்தியிலே அவரை நீக்கி அவரிடத்தில் நான் அமர்வதா பெருமைப்படுத்துவதாக நினைத்து பெரியவர்கள் என்னை சிறுமைப்படுத்துகிறீர்கள் ஆனால் உங்களை சொல்லிக் குற்றமில்லை பக்குவமற்ற என் நடவடிக்கையில்தான் ஏதோ குறை இருக்கும் மன்றம் இந்த முடிவுக்கு வருவதற்கு இதில் மன்றத்தின் தவறு ஏதுமில்லை ராமா இந்த முடிவெடுத்தவன் நான் தான் மிக நீண்ட என் வாழ்வு பயணத்தில் நினைத்தபடியெல்லாம் போகம் அனுபவித்து எண்ணற்ற வேள்விகள் தர்ம காரியங்கள் செய்துவிட்டேன் இன்னும் எவ்வளவு நாட்கள்தான் தான் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து பணியாற்ற முடியும் மக்கள் சேவை என்ற நல்ல பணிக்கு முடிவே கிடையாது நான் முதுமைப்பிராயத்தை அடைந்துவிட்டேன் அதனால் மக்களுக்கு சேவை செய்யும் பொறுப்பினை உன் தோல் மீது சுமத்தி நான் ஓய்வு பெற்றுக் கொள்ள விரும்புகிறேன் மக்களுக்கு சேவை செய்ய ராஜபதவியை ஏற்றுக்கொண்டு ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பதில்லையே சேவையை நான் உங்கள் அருகிலிருந்து கொண்டு செய்ய முடியும் ஆண்டவன் உங்களுக்கு நீண்ட ஆயுள் தர வேண்டும் இந்த ராமன் தங்களுக்கு தலை வணங்கி அயோத்தி மக்களுக்கு தொண்டாற்றுவேன் பிரபு என்னை தங்களுக்கு சேவை செய்வதிலிருந்து தடுத்து விடாதீர்கள் ராமா உன்னால் தான் இப்படி பேச முடியும் ஏனென்றால் நீ பண்பின் வடிவம் ஆனால் ராமா என் மீது உனக்குள்ள மதிப்பில் ஒரு மன்னவனின் முதுமையை மறந்து விட்டாய் மைந்தா தந்தையை நண்பன் என்ற முறையிலே நல்லது செய்ய வேண்டுமென்ற நினைப்பிலே என் நிலைமையை சிந்தித்து பார்த்தாயானால் இந்த பேச்சு வந்திருக்காது ராமா உன் பேச்சில் மைந்தனின் பாசம் இருக்கிறது மித்ரனின் பரிவு இல்லை பிரபு எப்படி நீங்கள் என்னை பற்றி இந்த அபிப்பிராயத்தில் பேசுகிறீர்கள் இதற்குரிய பதிலை நான் சொல்கிறேன் உலக வாழ்வில் நான்கு நிலைகளிலே பிறவியின் அர்த்தம் பேசப்படுகிறது தர்ம அர்த்த காம மோட்சம் என்று வீரபுருஷன் தனக்குரிய தர்ம அர்த்த காம சாதனைகளையெல்லாம் செய்து முடித்த பிறகு அவனுடைய இறுதி கடமையாக வருவது அவனுக்குரிய ஆன்மீக தனிமை வாழ்க்கை இந்த ஜீவனிடம் ஆத்மா எந்த வழியாக உடலுக்குள் வந்ததோ அந்த உடல் ஒரு நாள் உயிரற்று விடுகிறது இற்ற உயிர் அதன் பிறகு இந்த உடலை விட்டு எங்கே ஏன் செல்கிறது அதை பற்றி ஆராய்வது அடுத்து செல்ல வேண்டிய வழியை சீராக்குவது இந்த பிறவியின் கடமை இதை செய்யாமல் மரணம் நேர்ந்தே அவன் உலகத்திலிருந்து போவதற்கு முன் அவன் சுயமாக இந்த பாச பந்தங்களிலிருந்து விடுபட்டு தன் ஆத்மாவை பரமாத்மாவிடம் சேர்க்க முயற்சி எடுக்க வேண்டும் ஏன் உன் தந்தை வானப்பிரஸ்த வாழ்க்கை ஏற்று பரலோகம் போகும் பாதையை செப்பனிட வேண்டாமா தந்தை பாசத்தில் நீ அவருக்கு தடையாகவும் தடையாகவும் இருக்கலாமா இந்த பிரச்சனையில் மைந்தன் என்ற கோணத்தில் ஒரு அபிப்பிராயம் ஏற்புடையது ஆனால் நினைவிருக்கட்டும் கடமை பாசத்தை விட மகத்தானது இப்போது ஏற்பதுதான் உன் கடமை பாசத்தையும் குழப்பத்தையும் விட்டுவிடு குருதேவா என் வாழ்வில் சிக்கலான பிரச்சனைகள் என் மனது அதனால் தடுமாறுகிறது இப்போது நான் என்னதான் செய்வது எனக்கே தெரியவில்லை ராமா குரு என்ன சொன்னாரோ அதான் என் நன்மை இருக்கிறது குரு ஆணை ஏற்றுக்கொள் நிலையற்ற வாழ்வில் நிலையானதைப் பெறுவதற்கு கடமையான கருதி உதவி செய்ய ஆமா இது இந்த மன்னவன் யாசிப்பது என் மகனிடம் பிரார்த்திப்பது மன்னவா இல்லை இல்லை நான் உங்கள் மைந்தன் மக்களில் ஒருவன் இரண்டு வகையிலும் உங்களுக்கு கடன் பட்டவன் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை இதுதான் ராமனின் ஜீவ லட்சியம் தங்கள் ஆணைக்கு தலை வணங்குகிறேன் இப்படி தந்தையின் முன்பாகவே ஒரு மைந்தனைப் பற்றி நாடும் நல்லவரும் புகழுவதை செவியார கேட்பதை விட வேறு இன்பம் உண்டா குருதேவா இனிமேல் ராமனுக்கு பட்டம் சொட்டும் கருத்தினில் சிந்திப்பதற்கு ஏதும் இல்லையே சபையில் அனைவரின் சம்மதத்துடனும் இதை விரைவில் நிறைவேற்றுங்கள் மனதார என் சமூகத்தை தெரிவிக்கிறேன் சபையோரின் ஆசை ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகத்தை கண்ணார கண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் நாளைய சந்திரனும் பூச நட்சத்திரத்தில் பூரணமாய் இருக்கிறார் ஆகையால் அபிஷேகத்திற்கு நாளைதான் சிறப்பான நாள் நாளையா இத்தனை விரைவில் பரதனும் சத்ருக்னனும் இங்கு இல்லை ராஜகுமாரன் பரதன் நாளையே திரும்ப முடியாது மந்திரி என்ற முறையில் என் கருத்து நல்லதை நேரத்தே செய்வது நல்லது இன்னொரு முகூர்த்தம் அண்மையில் இல்லை அதனால் இன்றே எல்லாருக்கும் அறிவித்து விடுங்கள் நாளை உதயத்தில் ஸ்ரீராமன் பட்டாபிஷேகம் என்று அமைச்சர் சுமந்தரே குருதேவர் வசிஷ்டர் மகிழ்ச்சி ஜாபாலின் ஆலோசனை கிணங்க நாளை பட்டாபிஷேகத்துக்கு ஆயத்தம் செய்யுங்கள் ராமா நீயும் குருதேவரின் ஆணை கிணங்க ஒரு சில விரதங்களை ஏற்க வேண்டும்

இது வந்துவிட்டார் அம்மா மன்னர் சொன்னார் நாளை எனக்கு பட்டாபிஷேகமாம் உங்கள் திருவடிகளை வணங்கி வாழ்த்து பெற வந்தேன் சிரஞ்சீவியாக இரு அயோத்தி ராஜ்யலட்சுமியின் நல்லாசியோடு பெற்றோரையும் பந்துமித்ரையும் இந்த மக்கள் சமுதாயத்தையும் காத்திரு காத்திட அம்மா சிறப்போடு இரு யுவராஜனாக சூரிய வம்சத்தின் புகை கொடியை நீ இன்னும் உயர்த்து மாறாத பக்தியுடன் பகவான் விஷ்ணுவை ஆராதித்ததின் பலனை கண்டே குரு அருள் திரு அருளாக இருந்து உனக்கு சூரிய வம்சத்தை காத்து நிற்கும் சக்தியை அது வழங்கட்டும் உங்கள் ஆசீர்வாதங்கள் உங்களுடைய பூஜா பலங்கள் தான் ராமனின் பலம் ராமனின் பாக்கியம் ராமனின் வாழ்க்கை படகுக்கு பாதுகாப்பு லஷ்மனா, நேற்று வரை நீ உன் பெரிய அண்ணாவின் அன்பு தம்பியாகவே வளர்ந்து விட்டவன் மகனே நாளை முதலாக நீ ராமனுக்கு தம்பி அல்ல ராமனின் சேவகன் ராமனின் மெய்காப்பாளன் லட்சிய ராஜபக்தன் நினைவிருக்கட்டும் நாளை முதல் ராமன் உன் பிரபு உண்மையில் எனக்கும் லக்ஷ்மணனுக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லை அம்மா லக்ஷ்மணன் என்னுடைய இன்னொரு அந்தராத்மா எப்படி நானோ அப்படியே லக்ஷ்மணனும் உயர்வும் உன்னதமும் பெறும்போது லக்ஷ்மணனுக்கும் இயல்பாகவே அதில் சம பங்கு உண்டம்மா லக்ஷ்மணா ராமனின் ஜீவன் ராமனின் பெருமை தம்பி உன்னுடையதுதான் பிரபு பிறவி எடுத்த பயனே தங்கள் பணி செய்து கிடப்பதென்று நான் நம்புகிறேன் அது தொடரும் இந்த சந்தோஷமான செய்தியை சீத்தைக்கும் ஊர்மனைக்கும் சொல்லுங்கள் ஆம் பெரியம்மா ராஜ மாளிகையில் இந்த விஷயம் என்னை தவிர யாருக்கும் தெரியாது வணக்கத்துக்குரிய அந்நியார் கேட்டால் சந்தோஷப்படுவார்கள் கவனமாக கேளுங்கள் அயோத்தியாபதி சூரிய வம்சத்து ராஜா ஸ்ரீ ராமச்சந்திரன் வருகை தருகிறார் ராஜா ராஜா ராமன் ராஜா ராமச்சந்திரன் வருகிறார் ஆர்ய இளையவர் என்ன சொல்கிறார் ஆம் தேவி மன்னரின் நாளை நாளை சூரிய உதயத்திற்கு பிறகு புஷ்ய நட்சத்திரத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு ராஜ்யாபிஷேகமாம் மகாராணி சீதை அவர் இடப்பக்கம் அமர்ந்து ராஜசிம்மாசனத்தை அலங்கரிக்கப் போகிறார்கள் மகுடாபிஷேகம் இத்தனை சீக்கிரம் எதற்காகவோ ஆம் சீதா உன்னைப் போலவே நானும் கேட்டேன் இத்தனை விரைவில் இப்படி ஒரு முடிவு உகந்ததா என்று அப்படி தாங்கள் நினைப்பதேன் பொறுமையாக கேள் உடன்பிறப்புகளாக பிறப்புகளாக ஒன்றாக பிறந்து பாசத்தில் வளர்ந்து ஒரே மாளிகையில் மணந்து கொண்டோம் இப்போது முடிசூட்டு விழா எனக்கு மட்டும் எதற்கு எதற்கென்றால் அது நாட்டின் நடைமுறை அண்ணனுக்கு மட்டும்தான் நாட்டின் ஆட்சியில் முன்னுரிமை இருக்கட்டும் லக்ஷ்மணா பரதனும் சத்துக்னனும் இங்கில்லையே அவர்கள் இந்த ராமனுக்கு விழாவா உண்மையில் எனக்கு இதில் ஈடுபாடு இல்லை ஈடுபாடும் இன்ப உணர்ச்சியும் மக்களிடம் பொங்கி பொழிகிறதே அதோ பாருங்கள் எங்கெங்கு செய்தி முரசு கொட்டுகிறதோ அங்கெல்லாம் மக்கள் பரவசிக்கிறார்கள் கிணங்க அனைத்து பகுதி மக்களின் பரிபூர்ண சம்மதத்துடன் சூரிய வம்சத்தின் ராஜ்யத்தை சூட்டி வைத்து அவருக்கு ராஜதிரகம் விடுவார் அனைத்து மக்களும் இந்த வைபவத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அரசபுரான் பாசத்துடனும் குடும்ப ரேசத்துடனும் மக்களுக்கெல்லாம் அழைப்பு விடுகிறார் ராஜா